நாம் மையப்படுவதாக இந்த கால நேரத்திலும் நம்ம நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை வாசித்து தியானம் பண்ண போகிறோம். ஞானத்தை கண்டடைகிற மனுஷனும் புத்தியை சம்பாதிக்கிற மனுஷனும் பாக்கியவான்கள். ஜெபம். பரிசுத்தமுள்ள பிதாவே, உம்முடைய பரிசுத்தமுள்ள அன்பின் பாதத்தில் எங்களை ஒப்புக்கொடு செபிக்கிறோம். இந்த வேளையிலும் என்னோடும் எங்களோடும் இந்த வசனத்தை கொண்டு நீ பேசுவீராக. இந்த வசனத்துடைய வல்லமை எங்களை ஆண்டவரை வாழ வைத்து கொண்டு இருக்கிறது. இந்த பூமியிலே பரிசுத்தமுள்ள வாழ்க்கை வாழ்வதற்கும் நித்திய ராஜ்யமாம் பரலோக ராஜ்யத்தை கொண்டு போய் ஆண்டவரை சொத்திரம் சேர்ப்பதற்கும் உம்முடைய வசனங்கள் போதுமானதாக இருக்கிறபடினாலே உம்முடைய வசனத்துடைய வல்லமை இந்த நேரத்திலும் எங்கள் மத்தியிலே ஆண்டவரை வெளிப்படும்படியாக வேண்டி செபிக்கிறோம். நீரே தொடர்ந்து பெரிய காரியத்தை நடப்பிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவருடைய நாமம் மையப்படுவதாக. மறுபடியும் அந்த வசனத்தை நம்ம பார்க்கும்போது நீதிமொழிகள் 3:13, ஞானத்தை கண்டடைகிற மனுஷனும் புத்தியை சம்பாதிக்கிற மனுஷனும் பாக்கியவான்கள். நம்ம இதில் ஒரு சுருக்கமாக அந்த ஒரு வசனத்துக்கு சுருக்கமாக தலைப்பு கொடுக்கும்போது, ஞானம் புத்தியை கண்டு சம்பாதிக்கிறவன் பாக்கியவான். ஞானத்தையும் புத்தியையும் கண்டு அதை சம்பாதிக்கிறவன் பாக்கியவான். சுருக்கமாக எழுதி தலைப்பு கொடுக்குறோம். எப்படி ஞானத்தை சம்பாதிப்பது, எப்படி புத்தியை சம்பாதிப்பது, ஞானம் எங்கே இருக்குது, புத்தி எங்கே இருக்குது அப்படிலாம் பார்க்க போகிறோம். வேத வசனத்தை ஆதாரத்தோடு நம்ம பார்க்க போகிறோம். ஞானம் எப்படி முதலாவது நமக்கு கிடைக்கும், புத்தி எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்போனால், கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தினால் நமக்கு ஞானம் கிடைக்குதுன்னு சொல்லி நீதிமொழி 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் நமக்கு பார்க்குறோம். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். இப்போ கர்த்தருக்கு பயப்படும் போது ஞானம் ஆரம்பமாகுது. கர்த்தருக்கு பயப்பட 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 ஞானம் நம்மக்கிட்ட வந்துடுது. அந்த ஞானம் யாருன்னு சொல்லி சொன்னால், 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரத்தில் 31 வசனத்தில் நம்ம பார்க்கும்போது, அவரே இயேசுவே நமக்கு ஞானமானார் என்று சொல்லி அதில் சொல்லப்படுகிறது. அதனால் இயேசு கிறிஸ்துங்கிற ஞானத்தை, பிதாவிட்டிருந்து வந்த அந்த ஞானத்தை நம்ம பெற்றுக்கொள்வதற்கு நமக்கு கர்த்தருக்கு பிதாவாகிய தேவனுக்கு பயப்படுகிற பயம் இருக்கணும்.
புத்தி எப்படி வரும் அப்படின்னு சொன்னால், கர்த்தருக்கு பயப்படும் போது ஆண்டவர் புத்தியையும் கொடுக்குறார். பயம் வரும்போது ஞானம் கிடைச்சும்போது கண்டிப்பாக புத்தியும் கிடைக்கும். ஞானம் பெற்ற எல்லாருமே புத்தியை பெற்றுக்கொள்ள முடியாது. அது புத்தி எப்படி வரும்னு சொல்லி பார்க்கும்போது அந்த பயத்துடைய தன்மைகள் இன்னும் அதிகமாகி கொண்டே போகும்போது, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் அதிகமாகி கொண்டே போகும்போது, கர்த்தரை விசுவாசிக்கிற விசுவாசம் அதிகமாகும் போது, கர்த்தர் நம்பக்கூடிய நம்புதல் அதிகமாகி கொண்டு இருக்கும்போது புத்தி ஆண்டவர் கொடுக்கிறார். ஸோ அது குறித்து நம்ம வேதவசனத்தில் பார்க்கும்போது நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரத்துக்கு வந்துடுவோம். நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரத்தில் 5ஆம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, 5ஆம் வசனம் பாருங்கள். ஞானத்தை சம்பாதி, புத்தியையும் சம்பாதி, என் வாயின் வார்த்தைகளை மறவாமலும் விட்டு விலகாமலும் இரு. ஞானத்தை சம்பாதி, புத்தியை சம்பாதி, என் வாயின் வார்த்தைகளை மறவாமலும் விட்டு விலகாமலும் இரு. இப்போது கர்த்தருடைய வார்த்தைகளை நம்ம கை கொண்டு விட்டு விலகாதபடி கை கொண்டு நடக்கும்போது நமக்கு ஞானம் கிடைக்குது, புத்தியும் கிடைக்குது. அதை நம்ம சம்பாதிக்க முடியும். எங்கே போய் சம்பாதிப்பது அப்படின்னு சொல்லி நம்ம கேட்காம கர்த்தர்கிட்ட பயந்தால் ஞானம் புத்தியும் நமக்கு கிடைக்குது. 7ஆம் வசனத்தை பாருங்கள். 7ஆம் வசனம், 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், ஞானமே முக்கியம், ஞானத்தை சம்பாதி, எண்ணத்தை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதித்துக்கொள். ஏன் நீதிமொழியில் ஞானம் முக்கியம், ஞானத்தை சம்பாதி, எண்ணத்தை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதித்துக்கொள் அப்படின்னா, ஞானத்தை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதித்துக்கொள் சொல்லி சொல்லும்போது புத்தி எப்படின்னு சொன்னால், இதே 2ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால், நீதிமொழி 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் கர்த்தர் ஞானத்தை தருகிறார், அவர் வாய் நின்று அறிவும் புத்தியும் வரும். அப்போது கர்த்தர் தான் ஞானத்தை கொடுக்குறாரு, அவருடைய வாயிலிருந்து அறிவும் புத்தியும் வருகிறது. இப்போது புத்தியும் அறிவும் எங்கேருந்து புறப்படுகிறதுன்னு சொல்லும்போது கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிறது. ஞானமும் புத்தியும் கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிறது. அதை தான் 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் பார்க்குறோம். நீதிமொழி 2:6, கர்த்தர் ஞானத்தை தருகிறார், அவர் வாயினின்று அறிவும் புத்தியும் வரும். இப்போ ஞானமும் புத்தியும், ஞானமும் அறிவும் சூத்திரம் கிடைக்கணும்னு சொல்லி சொன்னால் நமக்கு கர்த்தர் பயப்படுகிற பயத்தை பெற்று அதனால் ஞானத்தை பெற்று அறிவும் புத்தியும் பெற்றுக்கொள்கிறோம். இன்னுமாக அதில் 4ஆம் அதிகாரத்தில் 8ஆம் வசனத்தை பாருங்கள். 8ஆம் வசனம், 4ஆம் அதிகாரம் நீதிமொழி 4:8, நீ அதை மேன்மைப்படுத்து, அது உன்னை மேன்மைப்படுத்தும், நீ அதை தழுவிக்கொண்டால் அது உன்னை கனம் பண்ணும். எதை? அதாவது ஞானம் புத்தி இவைகளெல்லாம் நம்ம அதை மேன்மைப்படுத்தினா அது நம்மளை மேன்மைப்படுத்தும். ஆண்டவரே, உம்முடைய புத்தி இல்லாமல், உம்முடைய ஞானம் இல்லாமல், உம்முடைய அறிவு இல்லாமல் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்லி அதை மேன்மையாக நம்ம மேன்மைப்படுத்தணும்னு சொன்னால் அதுவும் மற்ற இடங்களில், பொது இடங்களில், மற்ற ஜனங்கள் மத்தியில் அது நம்மை மேன்மைப்படுத்தும் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். சோத்திரம் யோபு புத்தகத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் யோபு 28ஆம் அதிகாரத்தை பாருங்களேன். யோபு 28ஆம் அதிகாரத்தில் 12ஆம் வசனத்தில், 12ஆம் வசனத்தில், ஆனாலும் ஞானம் கண்டெடுக்கப்படுவது எங்கே, புத்தி விளைகிற இடம் எது அப்படின்னு சொல்லி கேள்வி இருக்குது. அதில் 11ஆம் வசனத்தில் ஞானம் கண்டெடுக்கப்படுவது எங்கே, புத்தி விளைகிற இடம் எது, யோபு 28:12. அதில் அந்த கேள்விக்கு முன்னாடியே பதில் 11ஆம் வசனம் இருக்குது பாருங்கள். ஒரு துளியும் கசியாதபடி ஆறுகளை அடைக்கிறான், மறைவிடத்தில் இருக்கிறது வெளிச்சத்தில் கொண்டு வருகிறான். யார்? மனுஷன். அந்த மனுஷனுக்கு ஒரு துளியும் அடைக்க அப்படின்னா அணைகளை கட்டுறான். ஆனால் இந்த டேம்லாம் கட்டுக்கிறான், மேட்டூர் டேம், சாத்தனூர் டேம், இந்த மாதிரிலாம் அணைகள் கட்டுறாங்க இல்லைங்களா. சில இடத்துல நிறைய அணைகளை நம்ம தேசங்களில் அணைகள் கட்டப்பட்டிருக்குது. அப்போ ஒரு துளியும் கசியாதபடிக்கு ஆறுகளை அடைக்கிறான் மனுஷன், அடைக்கிறான். அதுக்கு எப்படின்னு சொன்னால் 12ஆம் வசனம், ஆனாலும் ஞானம் கண்டெடுக்கப்படுவது எங்கே, புத்தி விளைகிற இடம் எது. அப்போ இதெல்லாம் எதுன்னு சொன்னால் நம்ம முன்னாடியே பார்த்தோம், நீதிமொழிகள் 2ஆம் அதிகாரம் கர்த்தருடைய வாய் அங்கேருந்து நமக்கு கிடைக்குதுன்னு சொல்லி. இன்னும் 20ஆம் வசனத்தை பாருங்கள். யோபு புத்தகம் 28ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் பாருங்கள். இப்படி இருக்க ஞானம் எங்கே இருந்து வரும், புத்தி தங்கும் இடம் எங்கே? தொடர்ந்து பாருங்கள். அது ஜீவனுள்ள சகலுடைய கண்களுக்கும் ஒளித்தும் ஆகாசத்து பறவைகளுக்கு மறைந்தும் இருக்கிறது. நாசமும் மரணமும் நாங்கள் எங்கள் காதுகளினாலே மாத்திரம் அதன் கீர்த்தியை கேட்டோம் என்கிறது. சொல்லப்போனால் 28ஆம் வசனம் வரலையும் பார்த்தீங்கன்னா 28 தொடர்ந்து 23ஆம் வசனத்திலிருந்து பாருங்கள். தேவனோ அதன் வழியை அறிவார், அதன் ஸ்தானம் அவருக்கே தெரியும். அவர் பூமியின் கடையாந்தரங்களை பார்த்து வானங்களின் கீழ் இருக்கிறதையெல்லாம் காண்கிறார். அவர் காற்றுக்கு அதன் நிறைய நியமித்து ஜலத்துக்கு அதன் அளவை பிரமாணித்து மழைக்கு திட்டத்தையும் இடிமுழக்கத்தோடு கூடிய மின்னலுக்கு வழியையும் ஏற்படுத்துகிறார். அவர் அதை பார்த்து கணக்கிட்டார், அதை ஆராய்ந்து ஆயத்தப்படுத்தி. 28ஆம் வசனம், மனுஷனை நோக்கி, இதோ ஆண்டவருக்கு பயப்படுவதே ஞானம், பொல்லாப்பை விட்டு விலகுவதே புத்தி என்றார் என்று சொன்னான். அப்போது யோபு சொல்கிறார் தன்னுடைய சிநேகிதருக்கு சொல்லும்போது, இந்த ஞானம் புத்தி எங்கேருந்து கிடைக்குதுன்னு சொல்லி நல்ல ஒரு தெளிவான பதிலை கொடுக்குறாரு. 28ஆம் வசனத்தை, மனுஷனை நோக்கி, இதோ ஆண்டவருக்கு பயப்படுவதே ஞானம், பொல்லாப்பை விட்டு விலகுவதே புத்தி. சோத்திரம். தானியேல் 1ஆம் அதிகாரத்தில் பாருங்கள். தானியேல் புத்தகத்தில் 1ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 வசனத்தை பார்த்து நம்ம ஜெபம் பண்ணுவோம். தானியேல் 1ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை பாருங்களேன். 1029ஆம் பக்கத்தில், ஞானத்துக்கும் புத்திக்கும் அடுத்த எந்த விஷயத்தில் ராஜா அவர்களை கேட்டு விசாரித்தானோ அதிலே தன் ராஜ்யம் எங்குமுள்ள சகல சாஸ்திரிகளிலும் சோசியரிலும் அவர்களை 10 மடங்கு சமத்தராக கண்டான்.
அதாவது சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, தானியேல் இந்த 4 பேரும் ராஜாவுடைய போஜனத்தினாலும் அவர் பானம் பண்ணக்கூடிய திராட்சை ரசத்தினாலும் சோத்திரம் ஒவ்வொரு நாளும் அவங்க போஷிக்கப்படணும்னு சொல்லி சோத்திரம் ராஜா அங்கே தான் சொல்லும்போது தானியேலுக்கு தானியேலும் தானியேலுக்கு சேர்ந்த அந்த நண்பர்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க? தானியேல் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில், தானியேல் ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானம் பண்ணும் திராட்சை ரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தலாகாது என்று தன் இருதயத்தை தீர்மானம் பண்ணி கொண்டு தன்னை தீட்டுப்படுத்தாதபடி பிரதானிகள் தலைவரிடத்தில் வேண்டிக் கொண்டான். அப்போ தீட்டுப்படுத்தாதபடிக்கு வேண்டிக் கொண்டது தானியேல் மட்டும்தான். ஆனால் ஒரு ஆள் ராஜாவுடைய போஜனத்தினாலும் பானத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தாதபடிக்கு வேண்டிக் கொண்டான். ஏன் ராஜா சாப்பிட்ற சாப்பாட்டை என்ன தீட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கலாம். ராஜா சாப்பாடு தானே அது, அதில் என்ன தீட்டு இருக்குன்னு. ராஜா சாப்பாடு தான் அது. விக்கிரகங்களுக்கு முதலாவது படைக்கப்பட்டு அது கொண்டு வந்து கொடுக்கப்படும். அப்போ விக்கிரகத்துக்கு படைக்கப்பட்டபடினால அந்த விக்கிரகத்துக்கு படைக்கப்பட்ட அந்த சாப்பாடு ராஜா சாப்பிடும்போது கர்த்தராகிய தேவனை மட்டும் தெய்வமாக ஆராதிக்கிற சாத்ராக், மேஷா, ஆபேத்நேகோ அவங்க அதை சாப்பிடலை. சொல்லப்போனால் தானியேல் தான் அதை சாப்பிடாம முன்னாடி தீட்டு தீர்மானம் பண்ணார். அப்போ தானியேல் நிமித்தமாக, தானியேல் ஒரு ஆள் நிமித்தமாக சாத்ராக், மேஷா, ஆபேத்நேகோ 3 பேருக்கும் தானியேலுக்கும் சேர்த்து அந்த 20ஆம் வசனத்தை பாருங்கள். 1ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில், ஞானத்துக்கும் புத்திக்கும் அடுத்த எந்த விஷயத்தில் ராஜா அவர்களை விசாரித்து கேட்டு விசாரித்தானோ அதிலே தன் ராஜ்யம் எங்குமுள்ள சகல அந்த சொல்லப்போனால் அந்த தேசத்தில் இருக்கிற சகல சாஸ்திரிகளிலும் சோசியரிலும் அவர்களை 10 மடங்கு சமத்தராக கண்டான். அப்படின்னா இந்த ராஜாவுடைய போஜனம் விக்கிர வழிபாட்டு விக்கிரகத்துக்கு படைக்கப்பட்டது எங்களுக்கு வேண்டான்னு சொல்லி தானியேல் ஒரு ஆள் தீர்மானம் பண்ணபடினால அவன் கூட இருந்த 3 பேருக்கும் அந்த காரியம் நடக்குது. இன்றைக்கு நீங்களும் நானும் நம்முடைய தீர்மானம், நம்ம ஒரு ஆள் ஒரு நேரத்தில் சில நேரத்தில் ஒரு ஆள் ஆண்டவர் நம்புவோம், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு இருப்போம். குடும்பத்தில் ஒரே ஒரு ஆள் ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க. ஏன் பைபிள் என்ன சொல்லியிருக்குன்னா, அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்தில், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்போது நீயும் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். ஒரு ஆள் ரட்சிக்கப்பட்டது சரியாக கரெக்டாக உண்மையாக கர்த்தருக்கு பயந்து நடுங்கி இருந்தால் மற்ற எல்லாரும் தொடப்படுவாங்க. அதுக்கு ஆதாரம் இங்கே தானியேல் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் தானியேல் மட்டும்தான் தீட்டுப்படாமல் தன்னை காத்து கொண்டான். ஆனால் அந்த 20ஆம் வசனத்தில் அவனோடு கூட இருந்த நண்பர்கள் 3 பேருக்கும் 10 மடங்கு ஞானமும் புத்தி அறிவு எல்லாத்திலும் சமத்தராக இருந்ததாக நம்ம பார்க்குறோம். சோத்திரம் 17ஆம் வசனத்தை பாருங்கள். 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில், இந்த 4 வாலிபருக்கும் தேவன் சகல எழுத்திலும் ஞானத்திலும் அறிவையும் சாமர்த்தியத்தையும் கொடுத்தார். தானியேலை சகல தரிசனங்களையும் சொப்பனங்களையும் அறியத்தக்க அறிவுள்ளவனாக்கினார். இங்கே 20ஆம் வசனத்தில் எல்லாத்திலும் 10 மடங்கு சமத்தராக 4 பேருக்கும் கிடைக்குது. அதை காட்டிலும் தானியேல் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் தன்னை ராஜாவுடைய போஜனத்தினால் தீட்டுப்படுத்தாதபடி காத்து கொண்டபடினால ஒரு விசேஷ இன்னும் ஒரு வல்லமையாக கர்த்தர் அவனுக்கு 17ஆம் வசனத்தில் கொடுப்பதை பார்க்கணும். 17ஆம் வசனத்தில் அந்த 3வது வரியிலேருந்து பார்த்தீங்கன்னா சொல்லும், 3வது வரியிலேருந்து தானியேலை 4வது வரி, தானியேலை சகல தரிசனங்களையும் சொப்பனங்களையும் அறியத்தக்க அறிவுள்ளவனாக்கிறார். அப்போ சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ காட்டிலும் தானியேலுக்கு விசேஷமான இன்னொரு வல்லமையை ஆண்டவர் கூட்டி கொடுக்கிறார். அப்போ கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்கு நமக்கு வித்தியாசமான ஆசீர்வாதத்தையும் கொடுப்பார். நம்மோடு கூட இருக்கிறவங்களுக்கும் அதை காட்டிலும் 10 மடங்கான ஆசீர்வாதத்தையும் கொடுப்பார். ஞானம் புத்தி கொடுப்பது காட்டிலும் உலக காரியங்களும் கொடுத்து ஆஸ்வதிப்பார். அப்படிப்பட்டதான கிருபையை, அப்படிப்பட்டதான வல்லமையை, அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை ஆண்டவர் நமக்கு தரும்படியாக கண்களை முடிச்சா முன்னுமா. இரக்கமுள்ள பிதாவே, அன்பின் பாதத்தில் எங்களை ஒப்புக்கொடு செபிக்கிறோம். என்னோடும் எங்களோடும் ஆண்டவரை கொடுத்த பேசி நம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, சொத்தின ஞானமும் புத்தியும் அறிவும் உம்முடைய வாயிலிருந்து வருகிறபடினாலே உமக்கு பயப்படுகிற பயத்தை எங்களுக்கு கொடுத்து இவை எல்லாவற்றையும் ஆண்டவரே தானியேலுக்கு சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவுக்கு ஆண்டவரே 10 மடங்கு கொடுத்தது மாத்திரமல்ல, தானியேல் உமக்கு பயப்படுகிற பயத்தினால் தன்னை ஆண்டவரே ராஜாவுடைய போஜனத்தினாலும் ஆண்டவரை தீட்டுப்படுத்தாதபடிக்கு உமக்கு பயந்து தன்னை ஒப்பு கொடுத்தபடினாலே ஆண்டவரை மற்ற 3 பேரை காட்டிலும் அவனுக்கு ஆண்டவரே சொப்பனத்தையும் சகல விதமான ஆண்டவரே வரங்களையும் கிருபைகளையும் தரிசனத்தையும் நீ கொடுத்து ஆஸ்வதிக்கிற கூடிய தேவனாக இருக்கிறீ என்று சொல்லி ஆண்டவரே தானியேல் 1:17 என்று சொல்லியிருக்க அப்படின்னாலே நாங்களும் உம்முடைய சித்தத்தை செய்து நாங்களும் விசேஷமான தரிசனங்களையும் சொப்பனத்துக்கு விளக்கத்தை சொல்லக்கூடிய காரியங்களையும் ஞானத்திலும் புத்தியிலும் அறிவிலும் தேர்க்கக்கூடிய காரியங்களும் பெற்றுக்கொள்ள ஆண்டவர் உதவி செய்வீராக. உமக்கே சகல கனம் துதிமை செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன்.